நண்பர்களே பாத்தீங்களா, சாண்ட்ராக்கு எவ்வளவு பெரிய அவமானம், எவ்வளவு பெரிய செருப்படி கொடுத்து வெளியில அமைச்சிருக்காங்க. அங்கிருந்த ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துருக்காங்க. அதாவது கேட்கிறாரு விஜய் சேதுபதி, யார் வெளியில போனா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாண்ட்ரான்னு கத்தும் போது ஒரு கேட்கிறாங்க, ஏதோ ஒரு கேள்வி கேட்கும் போது சாண்ட்ரா காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்கும் போது அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு வெளியில கத்துறாங்க. ஆனா போகும்போது தரமான சம்பவங்களை பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. இது பார்வதி அண்ட் கமருதீன் ரசிகர்கள் எல்லாருமே வெடியை போட்டு கொண்டாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. எனக்கு விஜய் சேதுபதி என்னமோ ஓவரா விக்ரமுக்கும் அரோராக்கும் சொம்பு தூக்குற மாதிரி தோணுது. அந்த குறும்படம் நீங்க அந்த கர்மத்தை பாத்தீங்களா, அதுல என்ன இருக்கு நம்மளுக்கே புரியுது. லிட்ரலி நீங்களே இருங்க மக்களை, நீங்க பாக்குற ஆடியன்ஸ் நீங்களே சொல்லுங்க, நீங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கீங்க. இப்ப நானுமே வீட்டுக்குள்ள இருக்கேன் அப்படின்னா நம்மளுக்கு வெளியில உள்ள வந்து ஓதுறாங்க, இந்த மாதிரி வந்து இவன் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் உங்களுக்கா இருந்தாலும் சரி எனக்கா இருந்தாலும் சரி சக காம்படிட்டர் எல்லாத்துக்குமே வந்து ஏய் இவன் மட்டும் இல்லை போயிட்டான் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து டைட்டில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அவன் சொந்தக்காரனா நமக்கு, பிறந்ததுல இருந்து அவங்க கூட என்ன ஒரே தட்டுல சோறு தின்னுட்டு இருக்கமா அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும். அது சக போட்டியாளருக்கு இதுல தப்பே கிடையாது. இது ஒரு கேம் ஷோ. விக்ரம்க்கு இருக்கதான் செய்யும், அரோராக்கு இருக்கதான் செய்யும். அது அவங்க தப்பும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இதை எதுக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு சொம்ப தூக்கிட்டு வந்து பேசி இது அவங்க மேல தப்பு கிடையாது, நீங்க என்னமோ நியாயத்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய இதை தூக்குறீங்க? அது 10 10 ரூபா இல்ல வந்து 20 ரூபா கொடுத்து நிறைய கும்பல வேற கூப்பிட்டு அரோரா பேசும்போது கத்துங்கன்னு வேற சொல்றீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பா தான் இருந்துச்சு. அந்த குறும்படத்துல என்ன இருக்கு, நம்ம லைவே நம்ம பார்த்துட்டோம். லைவ் பார்க்கும்போது நம்மளுக்கே நல்லா தெரியுது, கானா வினோத் ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காரு. அதாவது சேனல் நம்ப முடியாது, திடீர்னு கடைசி டயத்துல அவங்க ப்ராடக்ட் எதுவும் தூக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள ஓடுது. லிட்ரலி காய்ஸ், அவர் வந்து பணத்துக்காக தான் வந்தார். இவ்வளவு நாள் அவங்க வீட்டு வாடகை எப்படி கட்டுவாங்கன்னு தெரியல, இஎம்ஐ போகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவருக்குள்ள சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் மனசுல ஒரு பயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகுறாரு. அந்த இடத்துல வந்து அரோராவா இருக்கட்டும் வேற யாராச்சும் இருக்கட்டும், அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா கரெக்டா நேக்கா பார்த்து காய் நவுத்துறாங்க. அரோரா வந்து மேனிப்புலேட் பண்ணாங்கன்னு நான் சொல்ல விரும்பல. அவங்கள பொறுத்தளவு அடுத்த வாரம் மிட் வீக் ஒரு எவிக்ஷன் இருக்குமா, டைட்டில் போறவங்க 2 பேரு தான் போவாங்களாம், இந்த வாரம் ஒரு எவிக்ஷன் இருக்குமா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் இல்ல வரலாற்றுலேயே இல்லாத விஷயங்கள்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னது திரும்பி சொல்ல நான் எண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழம்புறாரு அந்த இடத்துல. அந்த இடத்துல அரோரா ரொம்ப கூடயே தானே சுத்துறா. அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லியிருந்திருக்கோம், நான் அரோரா டேய் பண போட்டியெல்லாம் நீ எடுக்காதடா, வாய்ப்பே இல்லடா, நான் உன்னை பொறுத்த வரைக்கும் நீ கான்பிடண்டா இருக்கில்ல, அவங்களுக்கு எடுக்கணும்னு தோணி இருந்தா சொல்றேன், அவங்க வந்து எடுக்கணும் முடிவு பண்ணல, ஆனா அவங்க எடுக்கணும்லாம் இல்லவே இல்லை, நம்ம டைட்டில் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட்ல கூட இருந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கணும், இல்ல ஏய் பணப்பெட்டிலாம் எடுக்காரா, அடுத்து இப்போ ஒரு எவிக்ஷன்ல இருந்தா இருக்கும், டாப் 5 கொண்டு போவாங்க, உன்னை வெளியில இருந்து தகவல் படி உனக்கு அதிகமா தான் இருக்கு, மேபி நீ தாண்டா ஜெயிக்கிற மாதிரி இருக்க, அதனால மேபி சாண்ட்ராவோ வேற யாரும் எடுப்பாங்கடா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, அப்படி கொண்டு போயிருந்திருக்கணும். ஆனா அவங்க என்ன மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வீக் ஒன்று நான் வந்து மிட் வீக் எவிக்ஷன் இருக்கும், ஃபைனல் 2 பேர் தான் போவாங்க, ஃபைனல் வரைக்கும் போறவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இப்ப நீ பணப்பெட்டி எடுத்த அப்படின்னா உனக்கு வந்து அடுத்த வாரம் பேமெண்ட்டும் கிடைக்கும். இப்ப எடுக்கிறவங்களுக்கு, அதாவது வினோத்தை சொல்ல, இப்ப எடுக்கிறவங்களுக்கு இப்போ இந்த பணமும் கிடைக்கும், அடுத்த வாரம் வந்துருவாங்க. பூர்ணிமாவெல்லாம் உதாரணம் காட்டி சொல்றாங்க. அந்த இடத்துலதான் அவர் குழம்புறாரு. குழம்பி சரி நம்ம எடுத்துடலாம், ஒருவேளை டைட்டில் கிடைக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து அவர் போறாரு. போயிட்டு இது பண்றாங்க. அதுதான் எனக்கு லிட்ரலி வந்து செம்ம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி போயிட்டு போகுது, சாண்ட்ரா விஷயத்துக்கு வருவோம். ஆனா கடைசி வரைக்கும் திவ்யா வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி மாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நீ எல்லாம் உள்ள இருந்த வரைக்கும் ஒரு டிராமா போட்டு கிரியேட் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிட்டு வெளியில போகும்போது டார்லிங் நல்லா இருக்கீங்களா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love I love love, போ போ கிளம்பும் போத அப்படின்ற ஒரு டோன்ல தான் வந்து திவ்யா இருந்தாங்க. கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா மதிக்கவே இல்லை. ஏன்னா ஆல்மோஸ்ட் முகத்திரையெல்லாம் கிழிஞ்சிருச்சு, போட்டு ஒட்ட வச்சுக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள் வச்சு. வெளியில உள்ள வியானாவா இருக்கட்டும், அந்த ரம்யாவா இருக்கட்டும், எல்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்க. அதெல்லாம் வந்து திவ்யாவுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த பேனிக் அட்டாக்கே என்னை பொறுத்த வரைக்கும் இதுதானோ அப்படின்ற லெவல்ல வந்து திவ்யா பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. எங்கடா கேப் கிடைக்கும் அடிக்கலாம் அப்படின்ற ஒரு கேப்ல தான் இருந்தாங்க. கடைசியில சரி நீயே கிளம்புறியா போ போ அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணிட்டாங்க. இதுல மிகப்பெரிய காமெடின்னா பிரவீன் வந்து தெரில, சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம் போல இருக்கு. அதாவது நம்மள இவர் நினைச்ச இவர் வந்து டாப் 5க்குலாம் இருக்கணும், இவர் எதுக்கு எவிக்ட் ஆனான்னு சொல்லிட்டு எவிக்ட் ஆன வரைக்கும் நல்லது. இவர் பார்த்தாராம் சபரியோட முகத்துல வந்து ஒரு தேஜஸ் பார்த்தாராம், ஒரு இது தெரிஞ்சிச்சு அவன் எவிக்ட் ஆகி போன. ஏய் எவனா இருந்தாலும் அதான்டா நினைப்பான், இவன் டைட்டில் வின் பண்ணிடுவான், நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் சொந்தக்காரங்க எல்லாம் இல்ல வந்து நான் முன்னாடியே சொன்ன ஒரு தட்டுல சோறு தின்னுட்டு இருக்காங்க இல்ல, யாரா இருந்தாலும் ஏய் ஏன்டா எடுத்தான் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். எதுக்கால எடுத்தாரு சரிப்பா அப்படின்ற ஒரு லெவல்ல தான் இருக்கு. இது ஒரு விஜய் சேதுபதி சீன் போட்டு, இதே கமலஹாசன் இருந்திருக்கணும், அவரு ஆண்டவர் இருந்தார் அப்படின்னா வேற மாதிரி செஞ்சு விட்டுருப்பாரு. விஜய் சேதுபதி அவர்களுக்கு அந்த அளவு செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்தளவு இந்த குறும்படம் தேவையில்லாத குறும்படம் தான். ஃபைனல் வீக்ல மேபி எதுக்கு வந்து சாண்ட்ராவை தூக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பண்ண வரைக்கும் போதும், அடுத்த வாரம் வேணா வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு தூக்குனாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. மேபி ஏதோ ஒரு காரணங்கள் அடிப்படையில தான் இருக்கு. இப்பயுமே அன்அபிஷியல் ஓட்டுல பார்க்கும்போது வினோத் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் இருக்காரு, அதுக்கப்புறமேட்டு திவ்யா இருக்காங்க, அப்புறமேட்டு சபரி அவர்கள் இருக்காரு, அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அந்த மாதிரி இருக்காரு. மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து ஆட் ஆவாங்க. அதுல வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும் யார் வந்து டைட்டில். இப்போ வரைக்கும் திவ்யா தான் இருக்கு. மேபி இவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமா தெரியவே இல்லை. நடு நேரத்துல வந்து எதுவும் மாத்துறாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனா இந்த இவ சாண்ட்ராவோட எவிக்ஷனை வந்து பாத்தீங்கன்னா பார்வதிக்கு கிடைத்த வெற்றி, கமருதீனுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க போட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.